சொல்றாங்க, ஒருத்தர் எடப்பாடி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்காரு, அங்க வந்து amitshah வந்து பின்னர் முடிவு செய்வோம். ஆக இப்படி குழப்பி கட்சிகளை விழுங்கி அதன் மூலமாக உள்ளே வருவதற்கான முயற்சிகளில் எல்லா இடங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இங்கே அதை அப்படித்தான் வந்து அதிமுக மூலமாக tamilnadu ல கால ஊனலாம் அப்படின்னு பாஜக வருது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறார் பேசுறார் you never ever rule over the Tamil Tamilnadu people அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க எப்பொழுது இப்பொழுதல்ல எப்பொழுதுமே tamilnadu மக்களை நீங்கள் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு பாஜகவை பார்த்து சொல்றார். வேற எந்த மாநிலத்தை பத்தியும் சொல்லல. அழைத்து ராகுல் காந்தி அவர்களை உட்கார வைத்து பிரதமர் வேட்பாளராக அறிவித்தவர் எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
பிரதமர்னு சொன்னது இவர் மட்டும்தான் வந்து
வேற யாரும் நம்ம காங்கிரஸ் கட்சி கூட அறிவிக்கல. அதாவது தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமரை தேர்ந்தெடுப்பது, பிரதமர் எம்பிக்கள் சேர்ந்து தேர்ந்தெடுப்பது என்பதுதான் வழக்கம். ஆனால் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து தேர்தலை சந்தித்த ஒரே தலைவர் யாருன்னா தமிழக முதல்வர் தான். திமுக அதிமுக ரெண்டு பிளேயர் தான் இருந்தாங்க. இப்பொழுது களத்தில் இருந்தது திமுக அதிமுக என்று மட்டும் இருந்தால் அதை எப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பேச முடியும். இப்ப அடுத்தது மூன்றாவதாக ஒரு விஜய் என்று ஒரு புதிய கட்சி. அதற்கு எவ்வளவு வாக்கு வங்கி என்பதும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. இதுவரை ஏதோ ஒரு இடைத்தேர்தலில் நின்று ஒரு வெற்றி பெற்றிருந்தாலோ, ஈவன் நாம் தமிழர் கூட ஒரு எட்டு சதவீத வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்று நிரூபித்திருக்கிறார்கள். அவர் ஒரு இளைஞர்கள் வாக்கு, எதிர்ப்பு வாக்கு, இது மாதிரி எல்லாம் பிரித்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அந்த விஜய் என்ற ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கி நிரூபிக்கப்படாமல் இருக்கிறது என்பது ஒரு பக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இது தன்னம்பிக்கையா செயல்பாடுகளால சொல்ற வார்த்தையா?
ஒன்று வந்து யாரும் தோல்வி அடைவோம் என்று சொல்ல மாட்டாங்க, வெற்றி வெற்றியா வெற்றி அடைவோம் என்று எல்லோரும் சொல்வது இயற்கை தான். இன்றைக்கு tamilnadu டை பொறுத்த வரைக்கும் பிரதமர் modi, அதாவது modi தலைமை, modi க்கான எதிர்ப்பலை, எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது அந்த modi பிரதமரானதிலிருந்து உருவாகி இருக்கிறது. அது உருவாக்கப்பட்டதா, உருவானதா, இயற்கையாக உருவானதா, அதெல்லாம் நம்ம கேள்விப்படும். ஆனால் அவருக்கான எதிர்ப்பலை இங்கு இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக பாமக தேமுதிக எல்லாம் இணைந்துதான் இந்த கூட்டணி தோல்வி அடைந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சதை பார்த்தோம். அதுக்கு பிறகு பிரிந்தார்கள் பிரிந்தார்கள் இப்பொழுது மீண்டும் சேருவார்களா என்ற ஒரு ஒரு இது இருக்கு.
நாடாளுமன்றத்தில் பிரிந்தார்கள்.
இன்றைக்கு திமுக கூட்டணி என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அதிலேயே நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்போ கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல், ஆக நாலு பெரிய தேர்தல்களை சந்தித்து சந்தித்து வெற்றி கூட்டணியாக வலம் வருது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கூட்டணி இவ்வளவு பெரிய, அதுவும் கட்சிகள் பெரிய கட்சிகள் எல்லாரும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக என்று பல கட்சிகள், முஸ்லிம் லீக், இது மாதிரி கட்சிகள் இணைந்து இவ்வளவு காலம் பயணித்தது ஒரே கூட்டணி, எந்தவித முரணும் இல்லாமல். வெளி முரண் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும், முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கும், வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் வேற. அது இல்லாம இருந்தா எல்லாம் ஒரே கட்சியா இல்லை. முரண்கள் இருந்தாலும் தொடர்ந்து தேர்தலை சந்தித்து வெற்றி கூட்டணியாக வலம் வருவது எனக்கு தெரிந்து tamilnadu டில் இதுதான் நீண்டகால கூட்டணி என்று சொல்லலாம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இது தன்னம்பிக்கையா, செயல்பாடுகளால சொல்கிற வார்த்தையா?
இல்லை, ஒன்று வந்து யாரும் தோல்வி அடைவோம் என்று சொல்ல மாட்டாங்க. வெற்றிகரா வெற்றியா வெற்றி அடைவோம் என்று எல்லோரும் சொல்வது இயற்கை தான். இன்னைக்கு சீமான் கூட நான் ஆட்சி அமைப்பேன் என்று சொல்வது இயற்கை தான். ஆனால் இந்த பக்கம் மற்றவர்கள் சொல்வதே வேற விதமாக எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு ஆட்சியில் இருக்கும் கட்சி மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்வதும் இயற்கை. ஆனால் அதே நேரத்தில் அதை நம்பிக்கையாக தன்னை அல்லது
செயல்பாடுகளால் சொல்கிற வார்த்தைன்னு ஒன்று இருக்குது, தன்னம்பிக்கையாக சொல்கிறது ஒன்று இருக்குது.
இல்லை இல்லை அதான் ஆமாம்மா, தன்னம்பிக்கை நம்பிக்கை அதெல்லாம் விட ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் சில இது சொல்லுவாங்க.
அந்த அடிப்படையில் கேட்குறோம்.
ஆனால் அது கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் இரண்டு செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கு எதிர்ப்பலை என்பது இருக்குமா, ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சிக்கு எதிர்ப்பலை இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கடைசியாக எம் எம்ஜிஆருக்கு பிறகு அந்த எம்ஜிஆர் ஆட்சி கூட கடைசியில் தோல்வி அடையக்கூடிய கட்டத்தில் இருந்த பொழுது இந்திரா காந்தியினுடைய மரணம், எம்ஜிஆருடைய நோய்வாய்ப்பட்டது, இதெல்லாம் கூட அவர் ஆட்சியை காப்பாற்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறையாக வந்ததுக்கு காரணம் வந்து அந்த அந்த முறை நீங்கள் கூட்டணி பிரிந்து ஒரு மூன்றாவது அணி உருவாகி வாக்குகளை பிரித்தது, அது அவருக்கு சாதகமாக அமைஞ்சுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுவும் ஒரு கா காரணங்கிறத பார்த்தோம். ஏனென்றால் அந்த முறை ஜெயலலிதாவிற்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகவே இருந்தது. அதை கண்டிப்பாக நாங்கள் களத்திலையும் பார்த்தோம். ஆனாலும் ஒரு பதினெட்டு இருபது சதவீதத்தை வந்து ஒரு மூன்றாவது அணி பிரித்து அதன் மூலமாக அவர் ஆட்சிக்கு வந்தது. ஏனென்றால் ஒரு சதவீதம் இரண்டு சதவீதம் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். நீங்கள் பா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி என்பது வந்து ஒரு சதவீதம் இரண்டு சதவீத அளவுக்கு தான் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். இந்த கடந்த முறை கூட ஒரு மூன்று சதவீத வாக்குகளில் தான்
ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த மக்கள் நல கூட்டணி வந்து உதவி பண்ணது.
உதவி பண்ணுச்சு. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். மக்கள் நல கூட்டணின்னு என்று அமைந்து ஒரு மூன்றாவது அணி அமைந்து அந்த எதிர்ப்பு வாக்குகள் வந்து பிரிந்தது. பிரித்து ஏனென்றால் அப்போது எல்லாருமே ஜெயலலிதாவை எதிர்த்து தான் அந்த அணிகள் செயல்பட்டன. அந்த ஆளும் கட்சியை எதிர்த்து தானே எப்பவுமே செயல்பட முடியும். ஒரு மூன்றாவது அணி உருவாகிறது என்று சொன்னால் ஆளும் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று தான் ஒரு அணி உருவாகும். ஆளும் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று ரெண்டு அணி உருவாகிறப்ப அது வாக்குகள் பிரிந்து அந்த அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவது தான் இயற்கை. எப்பொழுதுமே மூன்றாவது அணி என்பது அகில இந்திய அளவிலும் சரி, tamilnadu அளவிலும் சரி, அது வேற ஒரு அணியை வெற்றி பெறுவதற்கு உபயோகப்படுத்தியதற்கு உபயோகப்பட்டிருக்கிறதே தவிர அந்த அணி மூன்றாவது அணி என்பது வெற்றிகரமான அணியாக இருந்ததில்லை என்பதுதான் வரலாறு.
ரெண்டாயிரத்தி ஆறில் vijaykanth உள்ளே வர்ற பொழுது பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளுக்கும் வந்து பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டது.
ஆ ஆமாம்,
பல செய்திகளை வந்து சொன்னிச்சு ரெண்டாயிரத்தி ஆறில். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அதிமுக ஒரு கூட்டணி சேர்ந்த பொழுது வேறு விதமான ரிசல்ட்டை வந்து எதிர்கொண்டது.
ஒரு ரிசல்ட் வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி ஆரம்பிக்க போகிறது அது இன்னும் அதிமுகவுக்கு ஒரு சாதகமான சூழலை உருவாக்கியது.
அதாவது இந்த இந்த சாதகமான சூழல் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, அந்த சூழல்ன்ற வார்த்தை தான் அந்த ஒரு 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 மூன்று நான்கு சதவீத வாக்குகளை வந்து டில்ட் பண்ணுதுன்னு சொல்லுவோம். எப்படின்னா, ஒரு கடைசி கட்டம் வரைக்கும் டிசைட் பண்ணாத வாக்காளர்கள்னு இருப்பாங்க. எந்த கட்சியையும் சாராத அந்த நேரத்தில் வாக்களிக்கும் ஒரு மனநிலையை கொண்டு வருகின்ற ஒரு சில ஒரு கடைசி கட்டத்தில் அது வந்து ஒரு நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் கூட இருக்கும் சில சமயங்களில். அவர்கள் வந்து இந்த ஆட்சியை வீழ்த்தியே தீர வேண்டும் என்று நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் அலை அடிக்கும். இந்த ஆட்சியை வீழ்த்தியே தீர வேண்டும் அப்படின்றப்போ ஒரு அலை அடிக்கும். நீங்கள் அதை சொ சொல்ல போனால் தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ்காந்தி கொலை, அப்பொழுது ராஜீவ்காந்தி கொலைக்கு எதிரான வாக்குகளாக, அந்த கொலைக்கு ஆதரவான வாக்குகளாக, அனுதாப வாக்குகளாக அந்த அணி வந்து ஸ்வீப் பண்ணிச்சு. அந்த மாதிரி சமயங்கள் வேற. இப்பொழுது
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து களத்தில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவருடைய பணிகளை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது.
கண்டிப்பாக நீங்கள் அதை அதை வந்து இல்லை, நீங்கள் அந்த அலையை வந்து வாக்குகளாக மாற்றக்கூடிய பணியை வந்து அவர் செஞ்சார்.
அவர்
நீங்கள் அடுத்த நாளே அவருடைய பேட்டிகள் அது இதெல்லாம் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய வலுவான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி தந்துச்சு.
ஆமாம்,
அதை வெற்றி பெற வச்சுச்சுன்றது மறுக்க முடியாது.
அவர் காலத்துக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அந்த வெற்றி வந்து எட்ட முடியாது.
இருக்க முடியும் இருக்க முடிஞ்சுச்சு. அது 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 மாதிரி தான் இப்போ உள்ள கள சூழலை எடுத்துக்கிட்டிங்கன்னா
அதான் சூழலுங்கிறது வேற, களத்தை வந்து பணியாற்றுங்கிறது வேற.
அப்படிங்கிறது வேற.
அதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொன்னேன்.
அதே மாதிரியே ஆமாம், அதே மாதிரியே எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதை எடுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எடுத்தீங்கன்னா அதிமுக இரண்டாக பிள பிளவுபட்டிருந்துச்சு.
ஜா ஜெயன் ஜெயன்
ஜானகி அணி, ஜெ அணி என்று பிளவுபட்டிருந்துச்சு. இந்த பக்கம் காங்கிரஸ் தனியாக போட்டிட்டுச்சு, அந்த பக்கம் கலைஞர் திமுக போட்டிட்டுச்சு. அதுபோல் க திமுக எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் அங்கே உருவானுச்சு. அது அதுதான் சூழல்ன்றது. இப்போ அதே மாதிரி ஒரு கட்டத்தை எடுத்துக்கிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு பிளேயர் தான் இருந்தாங்க. இப்பொழுது களத்தில் இருந்தது திமுக அதிமுக என்று மட்டும் இருந்தால் அதை எப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பேச முடியும். இப்போ அடுத்தது மூன்றாவதாக ஒரு விஜய் என்று ஒரு புதிய கட்சி. அதற்கு எவ்வளவு வாக்கு வங்கி என்பதும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. இதுவரை ஏதோ ஒரு இடைத்தேர்தலில் நின்று ஒரு வெற்றி பெற்றிருந்தாலோ, ஈவன் நாம் தமிழர் கூட ஒரு எட்டு சதவீத வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்று நிரூபித்திருக்கிறார்கள். அவர் ஒரு இளைஞர்கள் வாக்கு, எதிர்ப்பு வாக்கு, இது மாதிரியெல்லாம் பிரித்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அந்த விஜய் என்ற ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கி நிரூபிக்கப்படாமல் இருக்கிறது என்பது ஒரு பக்கம். அவர் வந்து தனியாக நிற்கப் போகிறாரா, அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய போகிறாரா, அல்லது மூன்றாவது அணி அவர் தலைமையில் உருவாக்கப் போகிறாரா என்பதெல்லாம் இப்போது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுவும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் சிபிஐ வழக்கு எடுத்த பிறகு, அந்த வழக்கை சிபிஐ எடுத்த பிறகு அவருடைய நிலைமை, என் நிலைப்பாடு என்பது எந்த பக்கம் செல்லும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இரண்டாவது, நீங்கள் இப்போ உள்ள கள சூழல், முதலமைச்சர் சொல்றதுக்கு நான் இப்போ வர்றேன். இந்த சூழல், அவருடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கு திமுக கூட்டணி என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அதுலேயே நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்போ கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல், ஆக நாலு பெரிய தேர்தல்களை சந்தித்து சந்தித்து வெற்றி கூட்டணியாக வலம் வருகிறது. வெற்றி. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கூட்டணி இவ்வளவு பெரிய, அதுவும் கட்சிகள், பெரிய கட்சிகள் எல்லாரும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக என்று பல கட்சிகள், முஸ்லிம் முஸ்லீம் லீக், இது மாதிரி கட்சிகள் இணைந்து இவ்வளவு காலம் பயணித்தது ஒரே கூட்டணி, எந்தவித முரணும் இல்லாமல். வெளி முரண் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும், முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கும், வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் வேற. அது இல்லாமல் இருந்தால் எல்லாம் ஒரே கட்சியாயிடலாம். முரண்கள் இருந்தாலும் தொடர்ந்து தேர்தலை சந்தித்து வெற்றி கூட்டணியாக வலம் வருவது எனக்கு தெரிந்து tamilnadu இதுதான் நீண்டகால கூட்டணி என்று சொல்லலாம் என்னை பொறுத்தவரை. ஏனென்றால் ஒரு கூட்டணிக்கு மேலே அந்த கூட்டணியில அடுத்த தேர்தலில் வேற கூட்டணிக்கு மாறுறது தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்திருக்கு,
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அந்த கூட்டணி வந்து தொடருது,
தொடர்ந்து வருது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு, எட்டு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷமாக நாலு ஐந்து தேர்தலாக தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது. நாலஞ்சு தேர்தலை தான் நான் குறிப்பிடுறேன். நீங்கள் வருடங்களை விட பல தேர்தல்களை சந்தித்து கொண்டிருக்கிறது, முரண்களை தாண்டி அந்த ஒரு வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்னும் சில கட்சிகள் இணைந்திருக்கின்றன. ஒன்று கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம், அவரும் கடந்த முறை ஒரு மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார், அவரும் இணைந்திருக்கிறார். அதுபோல இன்னும் சில சிறிய கட்சிகளாக இருந்தால் கூட, ஏனென்றால் சிறிய சிறிய கட்சிகள்லாம் கூட ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு விதத்தில் அமையக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஒரு சில ஏரியாக்களில் ஒரு சதவீத வாக்கு வாக்கு ரெண்டு சதவீத வாக்கு வைத்திருப்பவர்கள் கூட அணிக்கு பலம் சேர்ப்பதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த அணி வந்து இன்னும் பலம் வாய்ந்த அணியாக இருக்கிறது. சரி, எதிர்ப்புறம் எடுக்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக பாமக தேமுதிக எல்லாம் இணைந்து தான் இந்த கூட்டணி தோல்வி அடைந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சதை பார்த்தோம். அதுக்கு பிறகு பிரிந்தார்கள் பிரிந்தார்கள் இப்பொழுது மீண்டும் சேருவார்களா என்ற ஒரு ஒரு இது இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்தார்கள்.
ஏன்னா அதிமுக பாஜக சேர்ந்திருக்கிறது, அதிமுகவில் இருந்தவர்கள் பிரிந்திருக்கிறார்கள், ஓபிஎஸ், ttv தினகரன் போன்றவர்கள் தனியாக பிரிந்திருக்கிறார்கள். அதை தவிர தேமுதிக எந்த பக்கம் செல்லும் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே கட்சியாக இருந்தது, இரண்டாக பிரிந்திருக்கிறது. இதெல்லாம் அங்கு இருக்கு.
இவ்வளவு பெரிய சிக்கல்கள் அங்கே நிறைந்த ஒரு கூட்டணியாக
இவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்தித்த ஒரு சந்திக்கும் ஒரு அணியாக ஏற்கனவே தோல்வி அடைந்த அணி, வெற்றி அடைந்த அணியில பெரிய பிளவு இருந்தா பரவாயில்ல, நீங்க தோல்வி அடைந்த அணி மீண்டும் பிளவு பிளவுபட்டு சந்திக்கிறது, தேர்தலை சந்திக்குது, பிளவுபட்டு தேர்தலை சந்திக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க இன்றைக்கு tamilnadu பொறுத்த வரைக்கும் பிரதமர் modi, அதாவது modi தலைமை, modi க்கான எதிர்ப்பலை, எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது அந்த modi பிரதமரானதிலிருந்து உருவாகி இருக்கிறது. அது உருவாக்கப்பட்டதா, உருவானதா, இயற்கையாக உருவானதா, அதெல்லாம் நம்ம கேள்விப்படும். ஆனால் அவருக்கான எதிர்ப்பலை இங்கு இருக்கிறது. அதை வந்து ரெண்டு மூணு தடவை ப்ரூவ் பண்ணிட்டோம்.
நீங்கள் அவர் எத்தனை முறை வந்தாலும் அவரை எதிர்த்து தான் இங்கு வாக்கு வாக்களிக்கிறாங்க, மக்கள் வாக்களிக்கிறாங்க. அவர் எத்தனை முறை பிரச்சாரத்துக்கு வந்தாலும் சரி, என்ன திட்டங்களை நிறைவேற்றினேன்னு சொன்னாலும் சரி, என்ன பேச்சுக்கள் பேசினாலும் சரி, அதையெல்லாம் மக்கள் புறக்கணிச்சிருக்காங்கன்றதை நம்ம இங்கே நிரூபிச்சிருக்கோம், tamilnadu நிரூபிச்சிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இதே நிலை நீடிக்கணும்னு சொல்கிறீங்களா?
அது அதைத்தான் சொல்ல வந்துகிட்டே இருக்கேன். இப்போ அந்த அணி என்பது அவர்களுக்கே புரிகிறது. அதனால் தான் விஜய் இந்த அணி வெற்றி பெறுவதற்கான போதுமானதாக இல்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள். நாங்கள் நம்பலை. அந்த அணி நமக்கு போதாது, வெற்றி பெற போதாது. அதிமுக பாஜக சேர்ந்த அணி மட்டுமே வெற்றி பெற முடியாது, திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாது என்ற எண்ணத்துக்கு அவர்கள் வந்ததினால்தான் விஜயை இழுக்க வேண்டும் நினைக்கிறாங்க.
ஒருவேளை விஜய் அங்கே போனால் வந்து திமுக கூட்டணி கடும் நெருக்கடி ஏற்படுமா?
நெருக்கடி இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அது கொஞ்சம் வலுவான, ஏன்னா ஒரு பர்செப்ஷன். நீங்கள் எப்படி என்று சொன்னால், ஒரு அந்த அணி சேர்ந்தால் ஒரு வெற்றி பெறக்கூடிய அணியாக வருமா என்ற ஒரு கேள்வி வரும்பொழுதே அங்கே வந்து அந்த அணிக்கான கொஞ்சம் ஒரு உத்வேகம் கிடைக்குங்கிறது தான் என்னுடைய, நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து. அது ஒரு ஒரு சவாலான அணியாக இருக்கு இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் அது சேரும் பொழுது விஜய் தனியாக நிற்பதற்கும் பாஜக கூட்டணியில் இணைவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்க பாஜக தனியாக நின்று அதிமுக விஜய் நின்றால் ஒரு சவால் இருக்கும். அதுல பாஜக சேரும் பொழுது விஜய்க்குமே ஒரு மைனஸாக அமையும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்பொழுது திமுக கூட்டணி மீண்டும் அதே நிலையை எட்டி பிடிக்கும், மீண்டும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக எப்படி சுத்தி வந்தாலும் திமுக அணிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடன் ஸ்டாலின், அதே போல் வந்து பல்வேறு திட்டங்கள் அதுமாரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சியிலையும் வந்து ஒவ்வொரு நகரப்புறங்களும் வந்து தேர்வு பண்ணி வந்து நடத்திட்டு இருக்காங்க. மக்களுக்கு வந்து மிகுந்த பயனுள்ள வகையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு ஆரம் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிற முகாம் வந்து மாலை ஐந்து மணிக்கு மேல் நடக்கின்றது. சில முகாம்கள் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கோரிக்கைகள் மனுக்கள் ஆயிரக்கணக்கான மக்களை கொடுக்குற பொழுது அடுத்த நாளே வந்து அழைப்பு வந்துடுது. உடனடியாக வாங்க, நீங்கள் நேற்று வந்து முகாமில் போய் மனு கொடுத்துருக்கீங்க, உங்களை குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு உடனடியாக வாங்க அப்படின்ட்டு அதிகாரிகள்லாம் இன்றைக்கி வந்து அழைக்கும் கட்டத்தில் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் அதுவும் ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்கிறதுல சமீபத்தில் எடுக்கப்பட்ட அந்த ஆய்வில் வந்து இது ஒரு விதமாக அவங்க கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் வந்து பலமாக இருக்குது. ஆட்சியில் இருக்கிற செயல் திட்டங்கள் மூலியமாக வெளிப்பட்ட வார்த்தையா, இல்லை கூட்டணி பலத்தினால வெளிப்பட்ட வார்த்தையா?
ரெண்டும் தான். நீங்கள் கூட்டணி அப்படியே அரவணைத்து செல்ல வேண்டும், சிந்தாமல் சிதறாமல் இந்த கூட்டணியை எடுத்து செல்ல வேண்டும் என்று நூறு சதவீதம் விரும்புகிறார். நீங்கள் அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் ஏதேதோ சில சமயங்களில் சர்ச்சை பேச்சுக்கள் வருது, அதனால கூட்டணிக்குள்ள சில சலசலப்புகள் வருகிறதெல்லாம் பார்த்தோம். ஈவன் காங்கிரஸ் கட்சிக்கு கூட சில நெருடல்கள் ஏற்பட்டதை பார்த்தோம். காமராஜரை பற்றி பேச ஒருவர் பேசுவது, அதற்கு எதிராக நாங்கள் கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்படுவது.
இல்லை, காமராஜ் ஆட்சி அமைப்போம்ங்கிறது நீண்ட நாள் கோரிக்கை.
இல்லை, காமராஜர் ஆட்சி கிடையாது, காமராஜரை பற்றிய சில விமர்சன கருத்துக்களை சொல்றேன். திமுக சார்பில் யாரோ ஒருவர் இப்போ இரண்டாவது கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர் வந்து பேசும் பொழுது அது எங்களுக்கு நெருடலை ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நெருடலை ஏற்படுத்தி அதற்கான பதில் அறிக்கைகள், பதில் விஷயங்களை சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது.
திருச்சி சிவா பேசினது
அது மாதிரி ஒவ்வொரு கட்டங்கள்லையும் சரி ஏதோ ஒரு சில சிக்கல் அது இருக்கத்தான் செய்யும். கருத்து மாறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதற்கான பதிலடியும் காங்கிரஸ் திருப்பி சொல்லிடுது. ஆனாலும் அதை வந்து தமிழக முதல்வர் தலையிட்டு ஒவ்வொரு முறையும் அதை சரி செய்வதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி செய்வது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஒரு விஷயம் பே மேற்கோள் காட்டி பேசினார். ராகுலுக்கும் எனக்கு இருக்கிற அந்த உறவு பந்தங்கிறது அதை வார்த்தைகளை விவரிக்க முடியாது. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா வந்து யாரையுமே நான் வந்து அன்பு சகோதரன் சொ கூறவில்லை, ராகுல் காந்தியை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னா அப்படி ஒரு காரணம் என்னை வந்து அவர் வந்து அண்ணனை தான் கூப்பிடுவார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த உறவை வந்து பிரிக்க முடியாது, இது நிரந்தரமான உறவு அப்படின்ட்டு அந்த மேற்கோள் காட்டி அந்த ஆத்மார்த்தமான நட்பை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்.
உண்மைதான். நீங்கள் ரெண்டாயிரம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில், இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அழைத்து ராகுல் காந்தி அவர்களை உட்கார வைத்து பிரதமர் வேட்பாளராக அறிவித்தவர் எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
பிரதமர் சொன்னது இவர் மட்டும்தான் வந்து
வேறு யாரும் நம்ம காங்கிரஸ் கட்சி கூட அறிவிக்கல. காங்கிரஸ் கட்சி கூட எப்பொழுதுமே அறிவிப்பது இல்லைன்றது ஒரு பக்கம். அதாவது தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமரை தேர்ந்தெடுப்பது, பிரதமர் எம்பிக்கள் சேர்ந்து தேர்ந்தெடுப்பது என்பதுதான் வழக்கம்,
அதை காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி முடிவு பண்ணும்.
முடிவு பண்ணும் தான் சொல்லுவாங்க எப்பொழுதுமே. ஆனால் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து தேர்தலை சந்தித்த ஒரே தலைவர் யாருன்னா தமிழக முதல்வர் தான். அதை அதை என்றைக்கும் மறுக்க முடியாது. அந்த ஒன்று. அதே மாதிரி ரெண்டு செய்திகளை இந்தியா முழுக்க நம்ம எடுத்துட்டு போனோம்னா, சித்தாந்த ரீதியாகவும் இப்பொழுது காங்கிரசும் திமுகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதாக நான் பார்க்குறேன். சமூக நீதி, மதச்சார்பின்மை, அதற்கெல்லாம் ஏன் எதன காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எதிர்க்க வேண்டிய கட்டத்தில் ஆளும் கட்சி இருக்கிறது. இன்றைக்கு modi amitshah வினுடைய கூட்டம் தலைமை தலைமை பொறுப்பை ஏற்று இந்திய பொறுப்பை ஏற்ற பிறகு, இந்திய அரசாங்க பொறுப்பை ஏற்ற பிறகு, modi பிரதமராகவும் உள்துறை அமைச்சராக amitshah வும் பதவியேற்ற பிறகு இதற்கான த்ரெட்டு அதிகமாக இருக்கிறத நான் பார்க்குறோம். அந்த த்ரெட்டை எதிர்கொள்ள, அந்த அச்ச அந்த இதை எதிர்கொள்வதற்கான ஒரு கட்சியாக, முதன்மை கட்சியாக திமுகவும் காங்கிரசும் இருக்கிறது. இந்திய அளவில் சரி, இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியும் தமிழக அளவில் திமுகவும் இருக்கிறது. அதில் ஒரு வார்த்தை நீங்கள் இன்னைக்கு எந்த அவர் சொல்றது, முதலமைச்சர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, எப்பொழுதும் நாங்கள் வந்து கால கால் ஊன்ற விட மாட்டோம் நாங்கள் இருக்கும் முறைன்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் இதை வந்து ரெண்டு ரெண்டு வருஷம் முன்னாடியே, மூணு வருஷம் முன்னாடியே ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறார் பேசுறாரு you never ever rule over the Tamil Tamilnadu people அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்கள் எப்பொழுது, இப்பொழுதல்ல, எப்பொழுதுமே tamilnadu மக்களை நீங்கள் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு பாஜகவை பார்த்து சொல்றாரு. வேற எந்த மாநிலத்தை பற்றியும் சொல்லலை.
தமிழகத்தை பற்றி தான் சொன்னார் அவருடைய ப்ரெடிக்ஷன். ஏன்னா அந்த அளவிற்கு ஸ்ட்ராங்காக இங்கே அந்த பாஜகவிற்கு, அவர்களுடைய சித்தாந்தத்திற்கு, modi க்கு எதிர்ப்பான ஒரு நிலைப்பாடு தமிழகம் தமிழகம் வந்து முன்னிலையில் இருக்கு அப்படிங்கிறத ராகுல் காந்தியும் குறிப்பிட்டிருக்காருங்கிறத இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அதுதான் இன்றைக்கு முதலமைச்சரும் அழுத்தம் அழுத்தம் திருத்தமாக சொல்லி வந்திருக்கார், சொல்லி சொல்றாரு சொல்லியிருக்காரு. அது கண்டிப்பாக நிறைவேறும். ஏனென்றால் எந்த எப்படி சுற்றி வந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூட்டணி அரசியலை பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல, மகாராஷ்டிராவில் இருக்கலாம், ஹரியானாவில் இருக்கலாம், பல இடங்கள்ல எதிர்கட்சிகளை உடைக்கிறது. நீங்கள் உதாரணத்துக்கு நாற்பது எம்எல்ஏக்கள் அருணாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸில் இருந்தாங்க, ஒரு எம்எல்ஏ தான் பாஜகவில் இருந்தார். ஆனால் ஆட்சி யார் அமைச்சதுன்னா பாஜக அமைச்சாங்க. அந்த நாற்பது எம்எல்ஏக்களும் அப்படியே வெளில வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து அப்படியே பாஜகவோட கூட்டணி வந்து அப்படியே மெர்ஜ் ஆகி அங்கு இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு, இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு முன்னாள் முதலமைச்சர் வந்து அவருடைய முதலமைச்சர் இல்லத்தில் தூக்குமாட்டி செத்தார், சூசைட் பண்ணிக்கிட்டார். இதெல்லாம் நடந்தது வரலாறு. அது மாதிரி ஷிண்டேயை முன்னிறுத்துவாங்க, ஃபட்னாவிஸை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க இன்னைக்கு இப்போ நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறதுக்கு இன்னும் அவங்க தயங்குறாங்க.
மகாராஷ்டிராவில்.
தேர்தலுக்கு பிறகு எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுப்பார்கள்னு amitshah சொல்றாரு. இங்கே என்ன சொல்றாங்க, ஒருத்தர் எடப்பாடின்னு இங்கே சொல்லிக்கிட்டே இருக்காரு, அங்கே வந்து amitshah வந்து பின்னர் முடிவு செய்வோம்ன்றார். ஆக இப்படி குழப்பி கட்சிகளை விழுங்கி அதன் மூலமாக உள்ளே வருவதற்கான முயற்சிகளில் எல்லா இடங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இங்கே அதை அப்படித்தான் வந்து அதிமுக மூலமாக tamilnadu ட்டில் கால ஊனலாம் அப்படின்னு பாஜக வருது. அதை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கு நேரடியாக இன்றைக்கு களத்தில் இறங்கி இருக்கிறது திமுக காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இங்கே tamilnadu ட்டில். அது கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நிகழ்ச்சி பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கணித இனி நன்றி சார்.